ரஷ்யா யுக்ரைன் இடையே நிலவும் பிரச்சினைக்கு சுமூக தீர்வு காண வேண்டும் என பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் நேற்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாக குறிப்பிட்டுள்ளார். அப்போது இரு நாடுகளுக்கிடையேயான மோதலுக்கு அமைதியான தீர்வு காண்பது அவசியம் என்றும் இந்த விவகாரத்தில் இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்துரைத்ததாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளிடையே அமைதியான தீர்வு காண சாத்தியமான அனைத்து பங்களிப்பையும் வழங்க இந்தியா தயாராக இருப்பதாகவும் ரஷ்யா யுக்ரைன் இடையே இருதரப்பு உறவுகளை மேம்படுத்த இந்தியா உறுதிபூண்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி தில்லி சட்டமன்றத்தில் இரண்டு நாள் அகில இந்திய சபாநாயகர்கள் மாநாட்டை தொடங்கி வைக்கிறார். நாட்டின் முதல் தேர்ந்தெடுக்கப்பட்ட சபாநாயகராக விட்டல்பாய் பட்டேல் மத்திய சட்டமன்ற சபாநாயகராக பதவியேற்றதன் நூற்றாண்டு விழாவை நினைவுகூரும் வகையில் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விட்டல்பாய் பட்டேலின் வாழ்க்கை, நாடாளுமன்ற பங்களிப்பு மற்றும் சுதந்திர போராட்டத்தில் அவரது பங்கு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட கண்காட்சி, சிறப்பு ஆவணப்படம் மற்றும் நினைவு தபால் தலை வெளியிடப்படும் என்று டெல்லி சட்டமன்ற சபாநாயகர் விஜேந்தர் குப்தா தெரிவித்தார். பாகிஸ்தானின் அணு ஆயுத மிரட்டல்களைக் கண்டு இந்தியா அஞ்சாது என வெளியுறவுத்துறை அமைச்சகம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. அமெரிக்கா சென்றுள்ள பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் சிந்து நதியின் குறுக்கே இந்தியா அணை கட்டினால் அதனை பத்து ஏவுகணைகள் கொண்டு தாக்கி அழிப்போம் என மிரட்டல் விடுத்துள்ளார். தாங்கள் ஒரு அணு ஆயுத நாடு என்றும் பாதி உலகத்தையே தங்களால் அழிக்க முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் பாகிஸ்தான் ராணுவ தளபதியின் இந்த பகிரங்க மிரட்டலுக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அணு ஆயுத மிரட்டலுக்கு இந்தியா அடிபணியாது என்று உறுதிபட தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்புக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா தொடர்ந்து எடுத்து வருகிறது என்றும் பாகிஸ்தானின் ராணுவ தளபதி மூன்றாவது நாட்டின் மண்ணிலிருந்து தெரிவித்திருக்கும் கருத்து வருந்தத்தக்கது என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தலைநகர் தில்லி உட்பட நாட்டின் பல மாநிலங்களில் தெருநாய்களின் பிரச்சினையால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவது தொடர்கதையாகியுள்ளது. இந்நிலையில் தெருநாய்களின் தொல்லைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க கடும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்று தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் தலைநகர் தில்லியில் தெருக்களில் சுற்றித் திரியும் தெருநாய்களை உடனே பிடித்து குறிப்பிட்ட ஒரு பகுதியில் அடைக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. தெருநாய்களுக்கு ஆதரவாக செயல்படும் நபர்கள் அல்லது குழுக்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பான நடவடிக்கைகளை எட்டு வாரங்களுக்குள் எடுக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் தேசிய தலைநகரில் இந்த பிரச்சினை தற்போது ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ளதால் இந்த உத்தரவு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தா குறிப்பிட்டார்.
பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி, ஆர்ஜேடி உள்ளிட்ட அரசியல் கட்சிகளின் கூற்றுக்களை தேர்தல் ஆணையம் நிராகரித்துள்ளது. சமூக ஊடகங்களில் தொடர்ச்சியான உண்மை சரிபார்ப்புகளில் தூய வாக்காளர் பட்டியல்கள் ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கணக்கெடுப்பு கட்டத்தின் முக்கிய கண்டுபிடிப்புகளையும் தேர்தல் ஆணையம் பகிர்ந்து கொண்டுள்ளது. பீகாரில் எஸ் ஐ ஆர் தொடர்பாக பத்தாயிரத்து ஐநூற்று எழுபது வாக்காளர்களிடமிருந்து நேரடியாக பெறப்பட்ட நூற்று இருபத்தி ஏழு கோரிக்கைகள் மற்றும் ஆட்சேபனைகளில் இதுவரை அதிகாரிகளால் நூற்று இருபத்தி ஏழு கோரிக்கைகள் மற்றும் ஆட்சேபனைகள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. யுக்ரைன் போர் மிக விரைவில் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபர் புட்டினை வரும் வெள்ளிக்கிழமை அலாஸ்காவில் நடைபெறவுள்ள ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடனான உச்சி மாநாட்டிற்கு முன்னதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இரு நாடுகளுக்கும் இடையே இயல்பான வர்த்தகம் சாத்தியமாகும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் தற்போதைய பொருளாதார நிலைக்கு நடந்து வரும் மோதலே காரணம் என்று ட்ரம்ப் கூறினார். ரஷ்யாவில் இருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது அமெரிக்கா ஐம்பது சதவீத வரி விதித்தது குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார். யுக்ரைன் போர் மிக விரைவில் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என்றும் ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்தார்.